உலகத்துக்கே ஓவியாவை பிடிச்சாலும் நமிதாவுக்கு மட்டும் ஓவியாவை சுத்தமாக பிடிக்கல. இது Bigg Boss வீட்டுக்குள்ளே இருந்தபோதும் சரி, Bigg Boss வீட்டை விட்டு வெளில வந்ததுக்கப்புறமும் சரி. ஓவியாவை பற்றி அத்தனை ஃபேன்ஸ் Oviya Army, Oviya ஃபேன்ஸ்னு சொன்னதுக்கெலாம் காரணம் அவங்க ரொம்ப பாசிட்டிவாக இருக்காங்கிறது தான். அதே சமயத்தை நமிதாவை எல்லாம் பிடிக்காம வெளியே எலிமினேட் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் Namitha ரொம்ப சீன் போட்டு ஓவியாவெல்லாம் I will crush her face, அவ முகத்தை அவ அடிச்சே உடச்சிருவேன் அப்படின்னு வன்முறையோட பேசினது. அதுக்கப்புறம் எப்போ பார்த்தாலும் திட்டினது, எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோடு இருந்தது தான் காரணம். அப்படிப்பட்ட Namitha வெளில வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க தெரியுமா? இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒரு இன்ஸ்டா போஸ்ட் ஒன்றா போட்டாங்க. அந்த இன்ஸ்டா போஸ்ட்டில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, பாதி உண்மை, ஆஃப் ட்ரூத் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதாவது Bigg Boss ஷோவில் நான் சந்தோஷமாக காலைல எந்திரிச்சு சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சாலும் ஒரு கேரக்டர் வந்து என்னை வேணும்னே இரிட்டேட் பண்ணும், அதாவது Oviya வந்து என்னை வேணும்னே இரிட்டேட் பண்ணும். அதனால நான் என் கூலை வந்து இழந்துட்டு சில சமயம் கோவப்பட்டு கத்திட்டேன். கத்துனது தப்பாக போச்சு. எல்லாரும் என்ன பாயிண்ட் பண்ணுறாங்க, என்ன ஜட்ஜ் பண்ணுறாங்க, அந்த ஷோவே தப்பான ஷோ, அந்த ஷோவே பொய்யான ஷோ, அங்கே இருக்க டேரக்டர் எல்லாம் ஏமாற்றுவாங்க, ஏமாற்றி உண்மைகளை சொல்கிறது, அதாவது உண்மையை மறைச்சி வேறு உண்மைகளை சொல்கிறது, இதுதான் அவங்க வேலை. ஒரு நாள் ஃபுல்லாக இருந்ததில் ஒரு மணி நேரத்தை மட்டும் தான் காமிக்கிறாங்க. காமிக்கும் போது அப்போ அவங்களுக்கு பிடிச்சதை மட்டும் தான் காமிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சீரியலை நீங்கள் பார்க்குறீங்க சரி, ஆனால் ஒழுங்காக கவனிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. என்ன தான் பண்ணாலும் அவங்க இல்லாதையா காமிச்சாங்க. க்ரஷர் ஃபேஸ்ன்னு சொன்னது நீங்கள் தானே Namitha. அதே சமயத்தில் சந்தோஷமாக பாசிட்டிவாக யாரை பற்றியும் குறை சொல்லாமல் இருந்தது Oviya தானே Namitha. இதை நீங்கள் எப்போ புரிஞ்சுக்க போகிறீங்களோ அது அப்போ உங்களுக்கு தான் நல்லது. இந்த மாதிரி Bigg Boss பற்றி அப்டேட்ஸுக்கும் தமிழ் சினிமா பற்றி அப்டேட்ஸ், பாலிடிக்ஸ் பற்றி அப்டேட்ஸுக்கு தமிழ் ட்ரெண்டிங் தமிழ்நாடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.